நம்ம காட்டுமன்னார் கோயிலில் 1000 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சூப்பரான விஷயம் நடக்க போது, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம காட்டுமன்னார் கோயில் சிவன் கோயில ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்தது. மண்டல பூஜை முடிய போடுறதால 1008 கலச அபிஷேகம் சிவனுக்கு பண்ண போறாங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு மாசமும் சோழர்கள் இந்த கோயில இதை பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் இந்த சரௌண்டிங்ல எங்கேயுமே நடக்கிறது இல்ல.
எம்பெருமானுக்கு 1008 கலசாபிஷேகம் பண்றதா இருக்கு. சுமார் 1200 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழனோட அக்காவான குந்தவை நாச்சியார் இந்த இறைவனுக்கு பாத்தீங்கன்னா மாசா மாசம் சங்கராந்தி நாளன்று 1008 கலசாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதோட கல்வெட்டு இங்கதான் இருக்கு. கோயிலோட பின்புறத்துல இருக்கு. அனந்த பரமசுவாமிக்கு மாதந்தோறும் சங்கராந்தி நாளன்று சஹஸ்ர கலசாபிஷேகம் மாட்டுவதற்கு பல இடங்களிலிருந்தும் பல இடத்திலிருந்தும் நிலம் வாங்கி கொடுத்தமை பற்றி குறிப்பிடுகிற சஹஸ்ர கலசாபிஷேகம்னா 1008 கலசம். ஒரு 1008 கலசத்தை வந்து வச்சு 4 கால ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ற இந்த கிரியை தான் சஹஸ்ர கலசாபிஷேகம் பண்ணுவாங்க. இது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஒரு
சோழ வரலாற்றிலே மிகவும் முக்கியமான இடம்னா அது இந்த கோயில் தாங்க. முதலாம் பராந்தக சோழன் காலத்திலிருந்து ஆதித்ய கரிகாலன் கொலைக்கான சான்று உள்ள எல்லா கல்வெட்டுமே இங்க இருக்கு. நம்ம எல்லாருக்கும் பிடித்த குந்தவை பிராட்டியார் இந்த கோயிலை இப்படி ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. இதற்காக குந்தவை பல கொடைகளை இந்த கோயிலுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, பல மன்னர்களும் பலவற்றை கொடுத்திருக்காங்க. இந்த 1008 கலச அபிஷேகம் வர மார்ச் 19ஆம் தேதி காலையில 10 மணிக்கு மேல நடக்க போகுது. கண்டிப்பா எல்லாரும் வாங்க. வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பல வரலாற்று நிகழ்வுகளை கொண்ட பல்வேறு கல்வெட்டுகள் இந்த கோயில் முழுக்கவே இருக்கு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி சோழர்கள் செஞ்சதை நம்ம திரும்பி கண் முன்னாடி பார்க்க போறோம்.